ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டுடே வீடியோவில் 11th ஸ்டாண்டர்டில் தேர்ட் யூனிட்டில் உள்ள இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். டைட்டில் பகுபத உறுப்புகள். நம்ம ஆல்ரெடி 10th புக்கில் 8th யூனிட்டில் பா வகை அலகிடுதல் அந்த இதில் வந்துட்டு அலகிடுதல் மட்டும் நம்ம பார்த்துருப்போம். அதுலேயுமே நான் வந்துட்டு பகுதினா என்ன, விகுதினா எதை விகுதின்னு சொல்கிறோம், எதை சந்தி சாரின்னு சொல்கிறோம் அப்படின்றத நான் 9th உள்ளதையும் வந்து நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இங்கே வரும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பகுபதம் பகாபதம் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. பகுபதம் அப்படின்னா நம்ம ஒரு சொல்லை வந்து பிரிக்க முடியுது அப்படின்னா அது வந்து பகுபதம். பகாபதம் அப்படின்னா அந்த சொல்லை வந்து அதுக்கு மேலே பிரிக்கவே முடியாது, அதுதான் பகாபதம். ஃபார் எக்ஸாம்பிள் கொடு அப்படின்னு ஒரு சொல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கொடுவை அதுக்கு மேலே நம்மளால் பொருள் தரும்படி பிரிக்க முடியாது. ஸோ அது வந்து பகாபதம். ஓகேவா? அதே இதை நான் கொடுத்தல் அப்படின்னு ஒரு சொல்லை எடுக்கிறேன் அப்படின்னா அதை வந்து கொடு கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அல்ல அப்படின்னு நம்மளால் பிரிக்க முடியும். ஓகேவா? இதுதான் வந்து பகுபதம் பகாபதத்துக்குரிய டிஃபரன்ஸ். ஓகேவா? ஆல்ரெடி பகுபத உறுப்பிலக்கணம் 6 வகைப்படும். அவை பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் அப்படின்னு நாம் படிச்சிருக்கோம். ஓகேவா? அதோட எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு வினை பகுபதத்துக்கு வந்து நமக்கு அடிப்படை உறுப்புகள் 2 இருக்குது. அது என்னென்ன அப்படின்னா பகுதியும் விகுதியும். இந்த 2 தான் வினை பகுபதத்துக்கு அடிப்படை உறுப்புகளாக இருக்குது. ஓகேவா? ஒரு சொல்லில் பகுபத உறுப்பிலக்கணம் வந்து ஒன்றோ இரண்டோ குறைந்து வரும். அதாவது இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் இந்த 6மே வந்துட்டு எல்லா சொற்கள்லையுமே வந்து வராது. நம்ம ஒரு சில சொற்களில் வந்து பகுதி, இடைநிலை, விகுதியிலே வந்து முழுமை பெற்றோம். அப்படி இல்லை அப்படின்னா பகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகுதி இந்த மாதிரி நமக்கு முற்று பெறும். ஓகேவா? இதை தான் சொல்கிறாங்க 6 பகுபத உறுப்பிலக்கணம் எல்லா சொற்களிலும் வராது. ஓகேவா? ஒரு பகுபதத்தில் பகுதி, விகுதி, இடைநிலை என்பவை பொருள் தரும் உறுப்புகளாகும். பகுதி பெரும்பாலும் சொற்பொருளையும் விகுதி, இடைநிலை ஆகியன இலக்கண பொருண்மையும் தருகின்றன. இந்த மூணுமே, அதாவது பகுதி வந்து மேக்சிமம் சொற்பொருளையும் விகுதி, இடைநிலை வந்து இலக்கண பொருண்மையும் தர்றதுனால இந்த மூணுமே சேரும் போதுல தான் நமக்கு வந்து புணர்ச்சி மாற்றம் நடைபெறுது. அது என்ன மாதிரி அப்படின்னா சந்தி, சாரியை, விகாரம் அந்த மாற்றங்கள் வர்றதை தான் நம்ம வந்து புணர்ச்சி மாற்றங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், பகுதி. ஒரு சொல்லோட அடிச்சொல்லை தான் நாம் வந்து பகுதி அப்படின்னு சொல்கிறோம். இதை தான் வந்து ஒரு சொல்லின் முதநிலை அப்படின்னு நாம் சொல்லுவோம். ஓகேவா? விகுதி பெறாத ஏவல் வினையாக வரும். அதாவது அந்த சொல் வந்து விகுதி பெறா பகுதி மட்டும்தான் இருக்கும், அந்த சொல் விகுதி பெற்று இருக்காது. இப்போ நீங்கள் எடுத்துக்காட்டு பாருங்கள், உங்களுக்கு புரியும். பாடினான் அப்படின்றத நம்ம எப்படி பிரிக்கிறோம்னு பாருங்கள்.
பாடு கூட்டல் இன் கூட்டல் ஆண் அப்படின்னு பிரிக்கிறோம். இதில் பாடு அப்படின்றது தான் நமக்கு வந்து பகுதி. ஓகேவா? இந்த பகுதியை நம்மளால் அகெயின் ஃபர்தராக நம்மளால் பிரிக்கவே முடியாது. ஓகேவா? இந்த பாடு வந்து பகுதியாக அமைஞ்சிருக்கு. ஸோ இதுக்கு வந்து விகுதியே இல்லை. அதனால தான் சொல்கிறாங்க விகுதி பெறாத ஏவல் வினை. பாடு அப்படின்னு நம்ம ஒருத்தவங்களும் சொல்கிறோம், அப்போ ஏவுறது தான். ஓகேவா? ஸோ பாடு அப்படின்றது விகுதி பெறாத ஏவல் வினையாகவும் பகுதியாகவும் இருக்குது. ஓகேவா? இப்போ புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இது போலவே படி, ஆடு, செய், எழுது, நட, ஓடு ஆகிய பகுதியாகவும் விகுதி பெறாத ஏவல் வினையாகவும் இருக்கின்றன. ஓகேவா? அடுத்து பாருங்கள், அறிஞர் என்னும் பெயர் சொல்லை அரி கூட்டல் இஞ்சு கூட்டல் அர் அப்படின்னு பிரிக்கிறாங்க. இதில் அரி அப்படின்றது பகுதியாகவும் விகுதி பெறாத ஏவல் வினையாகவும் வந்திருக்கு. ஓகேவா? பகுதி சில ஒற்றுகளில் பகுதி சில சொற்களில் ஒற்று இரட்டித்து காலம் காட்டும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, விகுதி. விகுதி அப்படின்றது ஒரு சொல்லோட கடைசி எழுத்தை தான் நம்ம வந்து விகுதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த விகுதி வந்து கடைசியில் நின்று திணை, பால், எண், இடம் இது எல்லாத்தையுமே வந்துட்டு நமக்கு வெளிப்படுத்தும். எடுத்துக்காட்டை பாருங்க, கொடுத்தான், கொடு கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆண். கொடுத்தான் ஆல்ரெடி நமக்கு அந்த சொல் வந்து முடிஞ்சிருச்சு, அப்போ இது இறந்த காலம் அப்படின்றத காலத்தையும் உணர்த்துது. திணை, இது வந்து கொடுத்தான் அப்படின்றது ஒரு ஆளை தான் குறிக்குது. ஸோ இது வந்து உயர்திணை. ஓகேவா? பால், கொடுத்தான் அப்படி ஆண் அப்படின்றது ஆண்பால் வினைமுற்று விகுதி. ஓகேவா? இதே மாதிரி தான் படித்தான், படி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆள். அடுத்து நடந்து, நட கூட்டல் இத்து பிராக்கெட்டில் இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ கூட்டல் தூ அப்படின்னு பிரிக்கிறோம். இவற்றுள் ஆண், ஆள், தூ என்பவை விகுதிகளாகும். ஆமாம், ஆண், ஆள், தூ அப்படின்றத நம்ம விகுதியாக எடுத்துக்கிறோம். இதில் ஆண் அப்படின்றது எதை உணர்த்துதுன்னு பாருங்கள். ஆண் வந்து ஒரு ஆண்பாலை உணர்த்துது. இப்போ ஒரு ஆண்பாலை உயர்த்துது, அது வந்து உயர்திணை சொல். ஓகேவா? அது வந்து ஒருமை, படர்க்கை, இடம் இந்த மூன்று இடத்திலும் அது வந்து வரும். அதே மாதிரி பாருங்க, ஆள், ஆள் அப்படின்ற சொல் வந்து எதில் எதுலலாம் வருதுன்னு பாருங்க. ஆள் அப்படின்றது பெண்பால். ஓகேவா? ஒருமை, பன்மை, இடமா எல்லாத்தையும் குறிக்கும். தூ அப்படின்றது அக்ரிணை, அதாவது உயிரற்ற உயிர் உள்ள, அதாவது ஐந்தறிவு உள்ள ஜீவன்களையும் உயிரற்ற பொருட்களையும் நாம் வந்து என்னன்னு சொல்லுவோம், அக்ரிணை சொல்லுவோம். இது பாருங்கள், தூன்றது விகுதி, அக்ரிணை ஒன்றன்பால் படர்க்கை இடம் அப்படின்றதையும் வெளிப்படுத்துது. ஓகேவா? அடுத்து பாருங்க, வியங்கோள், தொழிற்பெயர், பெயரெச்சம், வினையெச்சம் போன்ற பல்வேறு இலக்கண பொருண்மைகளை உணர்த்தவும் விகுதி பயன்படுகின்றது. இது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். நம்ம இப்போ பெயரெச்சம் அப்படின்னா என்ன சொல்லுவோம், கடைசியில் வந்து ஆ அப்படின்னு முடிஞ்சது அப்படின்னா அதை வந்து பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். ஊன் முடிஞ்சது அப்படின்னா வினையெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். தல் அல் விகுதி வந்துச்சுன்னா தொழிற்பெயர் சொல்லுவோம். கா ஈய இயர் வந்துச்சுன்னா வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட்டில் படிக்கிறோம் இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க. இந்த விகுதியை வச்சு தான் இது எல்லாமே வந்து நாம் டிஃபைன் பண்ணுறோம். ஓகேவா? அதை தான் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இடைநிலை. இடைநிலை மேக்ஸிமம் எப்படி வரும் அப்படின்னா பகுதிக்கும் விகுதிக்கும் நடுவில் தான் இடைநிலை வந்து வரும். ஓகேவா? இந்த வினை பகுபதத்தில் இடைநிலையை வந்து கால இடைநிலை, எதிர்மறை இடைநிலை அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. பெயர் பகுபதத்தில் வந்து பெயர் இடைநிலை அப்படி தான் வரும். ஓகேவா? இப்போ கால இடைநிலை அப்படின்னா பாருங்கள், ஒரு வினை பகுபதத்தில் பகுதிக்கும் மிகுதிக்கும் இடையில் வந்து காலம் காட்டும் உறுப்பு கால இடைநிலை அல்லது காலம் காட்டும் இடைநிலை எனப்படும். அது இதில் எடுத்துக்காட்ட பாருங்கள், உங்களுக்கு புரியும். செய்தான், செய் கூட்டல் இத்து கூட்டல் ஆண். ஓகேவா? இதில் செய்தான் அப்படின்றது ஆல்ரெடி அவங்க வந்து முடிச்சிட்டாங்க. அப்போ இது வந்து இறந்த காலம். ஓகேவா? செய்கிறான், இது வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது வந்து நிகழ்காலம். அடுத்து பாருங்கள், செய்வான், அவை இனிமே தான் செய்ய போகிறாங்க. ஓகேவா? அப்போ அது வந்து எதிர்கால இடைநிலை. இந்த மாதிரி காலத்தை காட்டுறது தான் வந்துட்டு கால இடைநிலை அல்லது காலம் காட்டும் இடைநிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவற்றுள் இத், கிர், கிரு, இவ் என்பன கால இடைநிலைகள் ஆகும். இவை முறையே இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்பனவற்றை உணர்த்துகின்றன. இப்போ எதிர்காலம் இடைநிலைகள் எந்தெந்த எழுத்துக்கள் வந்தால் அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், இறந்த கால இடைநிலை. இடைநிலை எழுத்துக்கள் இத்து, இட்டு, இரு, இன்னு இந்த நாலும் வந்துச்சுன்னா அது வந்து இறந்த கால இடைநிலை. கிரு, கென்று, ஆண், இன்று இது மூணு வந்துச்சுன்னா அது வந்து நிகழ்கால இடைநிலை. இப்பு, இவ்வு வந்துச்சு அப்படின்னா அது எதிர்கால இடைநிலை. ஆ, அல், இல் இது வந்துச்சுன்னா இது வந்து எதிர்மறை இடைநிலை. எதிர்மறை இடைநிலை அப்படின்னா ஒன்றும் இல்லை, இப்போது ஒரு செயலை வந்து எதிர்மறையாக சொல்கிறது. இப்போ ஓடும், ஓடாது, பேசுவான், பேச மாட்டான், இந்த மாதிரி எதிர்மறையாக சொல்கிறத தான் வந்துட்டு எதிர்மறை இடைநிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், எதிர்மறை வினை சொற்களில் பகுதிக்கும் மிகுதிக்கும் இடையில் வந்து எதிர்மறையை உணர்த்தும் இடைநிலை எதிர்மறை இடைநிலை ஆகும். ஆ என்னும் எதிர்மறை இடைநிலைக்கு அடுத்து உயிர்மெய் வரின் கெடாமல் வரும். உயிரெழுத்து வரின் தன் பொருளை நிறுத்திவிட்டு கெட்டு வரும். இங்கே பாருங்க, ஓடாது, இதை எப்படி பிரிச்சிருக்காங்க பாருங்க, ஓடு கூட்டல் ஆ கூட்டல் து அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? இதில் ஆ அப்படின்றது வந்துட்டு எதிர்மறை இடைநிலை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாருங்க, காணலன், கான் கூட்டல் அல்லு கூட்டல் அன், இதில் அல் அப்படின்றது எதிர்மறை இடைநிலை. பேசான், பேசு கூட்டல் ஆ கூட்டல் ஆண், இதில் பாருங்க, ஆ என்னும் எதிர்மறை இடைநிலைக்கு அடுத்து உயிர்மெய் வரின் கெடாமல் வரும். இதில் பாருங்க, ஓடாது, இதில் ஓடு கூட்டல் ஆ கூட்டல் து, இதில் என்ன வந்திருக்கு? உயிர்மெய் எழுத்து வந்திருக்கு. ஸோ ஆ வந்து கெடலை. நெக்ஸ்ட்டு பாருங்க, பேசான் அப்படின்றதுல பேசு கூட்டல் ஆ கூட்டல் ஆண், இங்கே வந்து உயிரெழுத்து வந்திருக்கு. ஸோ ஆ வந்து கெட்டு போயிருக்கு. என்ன ஆகும்? அந்த எழுத்து வந்து போயிடும். ஓகேவா? அதை மறைஞ்சிரும், அதை தான் சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள், எழுதிலன், எழுது கூட்டல் இல் கூட்டல் அன், இதில் இல் வந்து எதிர்மறை இடைநிலை.
அடுத்து பாருங்க, பெயர் இடைநிலை. ஒரு ஆக்க பெயர் சொல்லின் பெயர் பகுதியை விகுதியோடு இணைப்பதற்கு வரும் இடைநிலை பெயர் இடைநிலை ஆகும். இச்சு, இஞ்சி, இந்து, இத்து, இவ்வு ஆகிய மெய்கள் பெயர் இடைநிலையாக வரும். ஓகே, இப்போ நம்ம பெயர் சொல்லுக்கு நடுவில் வர்ற மெய்யெழுத்துக்களை தான் இங்கே வந்து இடைநிலை, பெயர் இடைநிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், தமிழச்சி. தமிழச்சி அப்படின்றது ஒரு பெயர் தானே, அதை எப்படி பிரிக்கிறாங்க பாருங்கள். தமிழ் கூட்டல் ஆ கூட்டல் இச்சு கூட்டல் இச்சு கூட்டல் இ அப்படின்னு பிரிக்கிறாங்க. அடுத்து பாருங்கள், இளைஞர். இதில் வந்து இங்கே வந்து இச்சி வந்திருக்கு பாருங்கள், பெயர் இடைநிலையாக. இங்கே வந்து இஞ்சி வந்திருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஓட்டுநர். ஓட்டு கூட்டல் இந்து கூட்டல் அரு. இதில் இந்து வந்து பெயர் இடைநிலை. ஒருத்தி, ஒரு கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் இ. இதில் இத்து வந்து பெயர் இடைநிலை. மூவர், மூன்று கூட்டல் இவ்வு கூட்டல் ஆர் அரு. இது வந்து இவ்வு வந்து பெயர் இடைநிலை. ஓகேவா? சந்தி. சந்திக்கு வந்து புணர்ச்சி அப்படின்னு நம்ம இன்னொரு பெயர் சொல்லுவோம். ஓகேவா? சந்தி எப்போவுமே எங்கே வரும்? பகுதி, விகுதி, இடைநிலை ஆகிய பகுபத உறுப்பினர்கள் புணரும் போது இடையில் தோன்றும் உறுப்பு சந்தி. ஓகேவா? பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் தான் நமக்கு சந்தி எப்போவுமே வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, புணர்ச்சியின் போது ஏற்படும் விகாரங்களை தோன்றல், திரிதல், கெடுதல் சந்தி என்றும் சொல்லுவர். ஓர் எழுத்து தோன்றுதலை சந்தி என்றும் மற்றைய திரிதலையும் கெடுதலையும் விகாரம் என்றும் சொல்லுவர். பெரும்பாலும் இத்து, இப்பு, இக்கு எனும் மூன்று எழுத்துக்களுள் ஒன்று சந்தியாக வரும். ஓகேவா? உடன்படும் மெய் இ, இவ் சந்தியாக வருவதுண்டு. இப்போ இது எல்லாத்தையும் நான் வந்து எக்ஸாம்பிளில் சொல்கிறேன் பாருங்கள். அசைத்தான், அசை கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆண். இதில் பாருங்கள், அசை வந்து பகுதி, இத்து சந்தி, இத்து இடைநிலை, ஆண் வந்து விகுதி. ஓகேவா? இதில் என்ன இது வந்து சந்தியாக வந்திருக்கு பாருங்கள். இத்து அப்படின்ற எழுத்து வந்து சந்தியாக வந்திருக்கு. அடுத்து பாருங்கள், காப்பார். இதில் வந்து இப்பு அப்படின்ற எழுத்து வந்து சந்தியாக வந்திருக்கு. அடுத்து பாருங்கள், படிக்கிறார். இதில் வந்து இக்கு வந்து நமக்கு சந்தியாக வந்திருக்கு. அடுத்து பாருங்கள், வணங்கிய, வணங்கு கூட்டல் இ ப்ராக்கெட்டில் இன் கூட்டல் இ கூட்டல் ஆ. ஓகேவா? இதில் பாருங்கள், நமக்கு சந்தி வந்து எது வந்திருக்குன்னு பாருங்கள், ஈ வந்திருக்கு. ஓகேவா? இதுதான் நமக்கு வந்து சந்தி. ஓகேவா? புணர்ச்சியின் போது ஏற்படும் விகாரம். விகாரம் அப்படின்னு விகாரத்தை நம்ம மேக்சிமம் வந்து ப்ராக்கெட்குள்ளே எழுதுவோம். ஓகேவா? விகாரம் வந்து தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு மூன்று வகை உண்டு. அதை நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸாகவே படிச்சிருக்கோம். தோன்றல் அப்படின்னா ஒரு சொல் வந்து புதுமையாக சேர்க்கும் போது தோன்றுதல், அதை தான் தோன்றல் விகாரம்னு சொல்லுவாங்க. திரிதல் அப்படின்னா சொற்கள் வந்து மாறுறது. இப்போ இம் அப்படின்றது இங்கா மாறும். இந்த மாதிரி சொற்கள் மாறுறதை தான் வந்து திரிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. கெடுதல் அப்படின்னா மறைதல். ஓகேவா? இதை தான் வந்து நாம் தோன்றல், திரிதல், கெடுதல், விகாரம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி சந்தி இடத்துல வந்து இ, இவ் இந்த ரெண்டுமே வந்து உடன்படு மெய்யின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீவியஸ் கிளாஸ்லேயே பார்த்துருக்கோம். அந்த இ இவ்வும் வந்துட்டு நமக்கு சந்தியாக வரும். ஓகேவா? அடுத்து பாருங்கள், பகுபத உறுப்புகளில் அடங்காமல் ஏழாவது உறுப்பாக வரும் புறத்துறுப்பு எழுத்துப்பேறு எனப்படும். ஓகேவா? பகுபத உறுப்புகள் 6. இந்த 6ம் இல்லாமல் ஒரு எழுத்து வர்றது தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், எழுத்துப்பேறு அப்படின்னு சொல்கிறோம். சாரியை வரவேண்டிய இடத்தில் புள்ளி பெற்ற எழுத்து உயிர் ஏற இடமளித்து வந்தால் அதனை எழுத்துப்பேறு என குறிப்பிடல் வேண்டும். விகுதி தனியே வராமல் துணையாக பெற்று வரும் எழுத்து எழுத்துப்பேறு. எழுத்துப்பேறு காலம் காட்டாது. இதில் பாருங்க, பாடு இத்து கூட்டல் இ. இதில் நமக்கு விகுதி அப்படின்னா என்ன அப்படின்னா அந்த சொல் என்னவா இருந்திருக்கணும், திணை, பால், இடம் இதெல்லாம் வந்து காட்டும். ஓகேவா? காலம் இது எல்லாத்தையும் காட்டுறது தான் விகுதி. இதில் பாருங்க, பாடுதி அப்படின்றது ஈ அப்படின்னு முடிஞ்சிருக்கு. இதில் என்ன இது காட்டியிருக்குன்னு பாருங்க. இந்த விகுதி வந்து தன்மை ஒருமை முன்னிலை வினைமுற்று விகுதியாக அமைஞ்சிருக்கு. இதை தான் வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? பாடு கூட்டல் இத்து கூட்டல் ஈ. ஸோ இதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எழுத்து பேரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இது வந்து நமக்கு காலத்தை காட்டாது. பாருங்க, பாடுதி அப்படின்னா இது என்ன காலத்தை காட்டு? இப்போ பாடினான் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு, இறந்த காலத்தை காட்டுது. இதுதான் வந்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எழுத்து பேரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இச்சொல்லில் ஈ என்னும் முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதிக்கு முன்னும் ஆ என்னும் எதிர்மறை இடைநிலைக்கு பின்னும் வரும் இத்து என்பது எழுத்து பேராகும். ஓகேவா? இதில் இத்து அப்படின்றத எழுத்து பேரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன்னில் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒன்னில் ஆக்கும் ஆணுக்கும் நடுவில் உள்ள இத்து அப்படின்றது எழுத்து பேரு. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, சாரியை. சாரியை வந்து மேக்சிமம் எதில் வரும்? லாஸ்ட்டு சாரியை விகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் வர்றது தான் சாரியை. ஓகேவா? பகுதியோடு இடைநிலையும் இடைநிலையோடு விகுதியும் பொருத்தமாக சார்ந்து இயைய வரும் உறுப்பு சாரியே ஆகும். பெரும்பாலும் சாரியை இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வரும். இதில் பாருங்கள், பார்த்தன பார் கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அன் கூட்டல் அன். இதில் சாரியை என்னது? அன்னு, இடைநிலை இத்து. ஓகேவா? இதை தான் சொல்லியிருக்காங்க. இச்சொல்லில் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வரும் அன் என்பதே சாரியை ஆகும். சந்தி வரவேண்டிய இடத்தில் உயிர்மெய் எழுத்து வந்தால் அதனை சாரியை என்று குறிப்பிடுவர். தருகுவன்.
நல்லா பாருங்கள், தா தரு கூட்டல் கு கூட்டல் இவ் கூட்டல் அன்னு. இதில் பாருங்கள், தா ப்ராக்கெட்டில் தரு. இதில் என்ன சொல்லுவோம்? தா அப்படின்றது தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், பகுதி வந்து மேக்சிமம் வினை சொல்லாக இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். இங்கே தருகுவன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் தா அப்படின்றது தான் வினைச்சொல். ஸோ தரு வந்து ப்ராக்கெட்குள்ளே வந்திருக்கு. அப்போ தருவை என்ன சொல்லுவோம்? விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அடுத்து பாருங்கள், இச்சொல்லில் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இறுதியில் வரும் கு அப்படின்றதே வந்து சாரியை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், சாரியைக்கு பொருள் இல்லை. அன் என்பது விகுதியாக வரும்பொழுது அன் என்பதே சாரியையாக வரும். அது இதுக்கு தான் நம்ம எக்ஸாம்பிள் வந்து பார்த்தனன் பார்த்தோம். பார்த்தீங்களா? பார்த்தனன் அன்னுன்றது விகுதியாக வந்திருக்கு. ஸோ அதே அன்னு தான் நமக்கு சாரியையாக வந்திருக்கு. அதை தான் சொல்லியிருக்காங்க. ஆண், ஆள், ஆர் ஆகிய விகுதிகள் வரும்போது அன் சாரியையாக வராது. ஓகேவா? இதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஆண், ஆள், ஆர், அதாவது ஆண்னா ஆண் பால் வினைமுற்று, ஆள், ஆர் இந்த விகுதி வரும்போது ஆண் அப்படின்றது வந்து சாரியாக வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், விகாரம். பகுதி, விகுதி, இடைநிலை. விகாரம் வந்து எதுக்கு வரும், எதுக்கு இடையில வரும்? பகுதி, விகுதி, இடைநிலை ஆகியவை புணரும் போது அவற்றின் வடிவத்தில் ஏற்படும் மாற்றம் தான் விகாரம். ஓகேவா? விகாரம் மேக்சிமம் வந்து நமக்கு பகுதியிலே வந்து வந்துடும். ஓகேவா? பகுதி அப்படி இல்லைனா கூட இடைநிலையில் கூட நமக்கு விகாரமானது வரும். ஓகேவா? சாரி, சந்தியில் வரும். ஓகேவா? இங்கே பாருங்கள், ஓர் எழுத்து மற்றோர் எழுத்தாக திரிந்தும் கெட்டும் நெடில் குறிலாகவும் மாற்றம் பெறும். இத்தகைய மாற்றமே விகாரம். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, தா அப்படின்றது குறுகி தரு அப்படின்னு வந்திருக்கு. அப்போ இதுதான் வந்து நமக்கு விகாரம். ஓகேவா? அதை தான் சொல்லியிருக்காங்க. ஒரு எழுத்து மற்றொரு வேற எழுத்தாக மாறும், அப்படி இல்லைன்னா நெடில் வந்து குறிலாக மாறும். இதை தான் வந்து விகாரம் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே பாருங்கள், நின்றான். இதை வந்து எப்படி பிரிக்கிறாங்க பாருங்கள். நின் அப்படின்னு நம்மளால் பிரிக்க முடியாது. இந்த இன் அப்படின்றது பகுதியில் எப்படி மாறி இருக்கு? இல்லா மாறி இருக்கு. அதாவது இல்லானது இன்னா மாறி இருக்கு. ஓகேவா? ஸோ நில் ப்ராக்கெட்டில் இன் கூட்டல் எரு கூட்டல் ஆண். இதில் நில் வந்து பகுதி. ஓகேவா? இல் இன்னாக திரிந்தது. புரியுதா? அடுத்து வணங்கிய. இதில் பாருங்கள், வணங்கு கூட்டல் இ ப்ராக்கெட்டில் இன்னு கூட்டல் ஈ கூட்டல் ஆ. இதில் பாருங்கள், வணங்கிய அப்படின்னா நமக்கு என்ன வரணும்? ஈ வந்திருக்கா? இதில் ப்ராக்கெட்டில் இன்னு. ஓகேவா? இன் என்னும் இடைநிலையில் நகரம் வந்து கெட்டுருச்சு. இன் அப்படின்ற இடத்துல இங்கு வந்து வந்திருக்கு. அதை தான் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், கண்டான். இதில் கான் கண். நம்ம கண் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது வந்து ஒரு செயலை வந்து குறிக்கிறது. ஓகேவா? கண் அப்படின்றது நம்ம உடலில் உள்ள ஒரு உறுப்பை குறிக்கும். ஸோ இதில் கான் அப்படின்றது தான் ஒரு வினை சொல்லை குறிக்கும். ஓகேவா? கட்டளை வாக்கியமாக இருக்கும் கான் அப்படின்றது தான். ஸோ கான் ப்ராக்கெட்டில் கண், இதில் கண் அப்படின்றது தான் வந்து விகாரமாக இருக்கும். இதில் கான் அப்படின்றது கா, கா அப்படின்றது காவாக மாறி இருக்குது. ஸோ நெடில் வந்து குறிலாக மாறி இருக்குது. அடுத்து பாருங்கள், எழுதினோர். எழுது கூட்டல் இன் கூட்டல் ஓர் கூட்டல் ஓர் ப்ராக்கெட்டில் ஆர். அதாவது இதில் எழுதினோர் நமக்கு ஓர் தான் வரும். பட் எழுதினார் இதோட விகுதி வந்து ஆர் என்னும் விகுதி ஓர் என நின்றது. ஓகேவா? இதை பாருங்கள், இதில் வந்துட்டு இறந்த கால இடைநிலைனா என்ன, நிகழ்கால இடைநிலை, என்னென்ன சொற்கள் வந்துச்சுன்னா அதை வந்து எப்படி பிரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்கோங்க. இறந்த கால இடைநிலைனா இத்து, எட்டு, எரு, இன்னு வரும். நிகழ்கால இடைநிலை கிரு, கின்று, ஆ, நின்று வந்த நிகழ்கால இடைநிலை. எதிர்கால இடைநிலைனா இப்பு, இவ்வு. எதிர்மறை இடைநிலைனா ஆ, அல், இல் இது எல்லாமே வந்துச்சுன்னா எதிர்மறை இடைநிலை. தன்மை உண்மை வினைமுற்று விகுதி அப்படின்னா என், ஏன், அல், அன், கு, டு, து, ரு இது எல்லாமே வந்துச்சுன்னா தன்மை உண்மை வினைமுற்று விகுதி. அடுத்து பாருங்கள், தன்மை பன்மை வினைமுற்று விகுதிக்கு எம், ஏம், அம், ஆம், ஓம், கும், டும், தும், ரும் இது எல்லாமே வந்துச்சுன்னா தன்மை பன்மை வினைமுற்று விகுதி. அடுத்து பாருங்கள், ஐ, ஆய், இ இதெல்லாம் வந்துச்சுன்னா முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. அடுத்து பாருங்கள், இர், ஈர், மின் வந்துச்சுன்னா முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதி. அடுத்து பாருங்கள், விகுதியில் அன், ஆண் வந்துச்சுன்னா படர்க்கை ஆண்பால் வினைமுற்று விகுதி. அதே இது விகுதியில் அல், ஆள் வந்துச்சுன்னா படர்க்கை பெண்பால் வினைமுற்று விகுதி. அடுத்து பாருங்கள், அர், ஆர், பா, மார், கல் அப்படின்னு நமக்கு விகுதியில் வந்துச்சு அப்படின்னா படர்க்கை பலர்பால் வினைமுற்று விகுதி. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், து, ரு, டு இப்படி வந்துச்சுன்னா படர்க்கை ஒன்றன்பால் வினைமுற்று விகுதி. அ, ஆ அப்படி வந்துச்சுன்னா படர்க்கை பலவின்பால் வினைமுற்று விகுதிகள். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், கா, இய, இயர் அப்படின்னு விகுதியில் வந்துச்சுன்னா அது வந்து வியங்கோள் வினைமுற்று விகுதி. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆ, உம் வந்துச்சுன்னா தெரிநிலை பெயரெச்ச விகுதிகள். உ, ஈ வந்துச்சுன்னா தெரிநிலை வினையெச்ச விகுதிகள். இதுலேருந்து ஒன் வேர்டு கேட்க நிறையா சான்சஸ் இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து எதனால் வந்து நம்ம பிரிக்கிறோம், அந்த பகுபத உறுப்பிலக்கணோட பயன்பாடுகள் என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், தமிழ் ஓர் ஒட்டுநிலை மொழி. ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் இருப்பினும் தமிழில் உள்ள எல்லா எழுத்துக்களும் சொல்லாவதில்லை. ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் சேர்ந்து சொல்லாகின்றன. அவ்வாறு சொற்கள் புதிது புதிதாக தோன்றுவதற்கு ஒரு மொழியியல் நுட்ப அடிப்படை உள்ளது. நம்ம எல்லா எழுத்தையுமே வந்து தமிழ் எழுத்துக்கள்னு சொல்ல மாட்டோம். ஓகேவா?
இப்போ வந்து ரெக்கை அப்படின்றத நம்ம தமிழில் எப்படி எழுதுவோம்? ஈ ரா இ கை அப்படின்னு எழுதுவோம். இதே இது ரக்கை அப்படின்னு எழுதுவாங்க. இப்போது இதில் பெர்ஃபெக்டான தமிழ் சொல் அப்படின்னா என்ன? அந்த 4 எழுத்துக்கள் வர்றதை தான் நம்ம வந்து தமிழ் சொல்லுக்குன்னு சொல்கிறோம். அதை தான் இவங்க வந்து சொல்கிறாங்க. இதை தான் வந்து மொழியியல் நுட்ப அடிப்படை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பகுதி ஒரு மொழியின் அடிப்படையான வேர் சொல். கரெக்டு. புதிய சொல்லாக்கத்திற்கு வேர் சொல்லின் வருகை அவற்றின் சேர்க்கையை பற்றிய மொழியியல் நுட்ப அறிவு இன்றியமையாதது. இதன் மூலம் துறைதோறும் புதிய கலை சொற்களை உருவாக்க முடியும். பகுதி எப்படி நமக்கு இன்றியமையாக இருக்குதோ அதுபோல் விகுதியும் வந்து இன்றியமையாத ஒன்று. விகுதி தான் வந்து நமக்கு என்ன செய்யலும் அப்படின்னா திணை, பால், எண், இடம் இது எல்லாத்தையும் உணர்த்துறது தான் வந்து நமக்கு விகுதி. இவ்வாறு வேறு வேறு உறுப்புகளை இணைத்து சொற்களை வந்து நம்மளால் உருவாக்க முடியும், பிரிக்கவும் முடியும், சேர்க்கவும் முடியும். இந்த மாதிரி சொற்களை நம்ம பிடிச்சு படிக்கிறதுனால தான் யாராக இருந்தாலும் ஈஸியாக வந்து தமிழை வந்து படிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பகுபத உறுப்புகள் வந்து மொழியோட வளர்ச்சிக்கு ரொம்ப இன்றியமையாதது. அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.